காரைக்குடி தூத்துக்குடி குடி பக்கத்துல தாண்டி குன்றக்குடி.
ஆமா, காரைக்குடி தூத்துக்குடி பக்கத்துல அடி குன்றக்குடி.
எங்காத்த வாக்கப்பட்டது அரியக்குடி. குடி ஏ தில்லாட்ட அங்கு டாங்கு இவள திருப்பி போட்டு வாங்க.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
அளவு எடுத்து விட்டார், அளவு எடுத்து விட்டார், அளவு எடுத்து விட்டார்.
என்னது இப்படி இப்படின்னா என்னது?
அப்படின்டா சின்ன பட்டணம் வைக்கவா பெரிய பட்டணம் வைக்கவான்னு கேட்கிறார். அவர் டெய்லர் வேலை வைக்கிறார். இடுப்பு அளப்பார், அப்புறம் சட்டை அளப்பார், அப்புறம் மண்டை அளப்பார்,
அண்ணன் என்னமோ சொல்ல வந்துச்சுனே.
சொல்லுங்க சொல்லுங்க.
அளப்பார் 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 அளப்பார்.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரகடு சரகு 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 சரகு.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளை
என்ன என்ன
ஆமா,
என்ன
என்ன தள்ளி விடுற?
நீ கொடுத்த காசுக்கு நான் தான் அனுசரிச்சு நின்றேன்ல, இது ஏன் கோட்டா?
என்ன வாங்கோட்டா?
ஏய் அடிச்சுக்காதீங்க பொம்பளைக்காக.
நான் தம்பி எந்த நேரம் திருச்சுக்கிட்டேன்னு நினைக்காத, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நான் போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
சட்டையை விடுறா.
ஏன் கோவப்பட்டீங்க ப்ரோ?
ஏய், சட்டையை மட்டும் பிடிச்சா பரவாயில்ல, நெஞ்சு முடியும் சேர்த்து பிடிக்கும்.
இப்ப
அப்படி பிடி.
அந்த பிள்ளைய பிடி.
ஏ நீ பிடிமா, அவன் நெஞ்ச பிடிக்கட்டும்.
நான் பிடிக்கவா?
ஏன் உண்மையிலே பிட்டு போட முட்டை யார் இருப்பாங்களடா? அப்படியே பிடிக்கிறா ப்ரோ. உங்களை ஒன்றும் பண்ணாதா?
தம்பி ராதா அவர்களை, எனக்கு இருந்தா தாண்டா என்ன பண்ண போகுது?
பீ துணி மாதிரி.
நீங்கள் தான் அலசி போட்டவங்களா?
ஆமாங்க. ஏய் அடிச்சுக்க.
சட்டையை பிடிச்சி இவ்வளோ பெரிய சபையில் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன்னா என்ன பண்ண போற? என்னடா பண்ண போற?
ஏ இன்னொரு குணம் தெரியாம தெரியல.
வண்டி ஓடுவியா?
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஏன் ஞாயிற்றுக்கிழமை? ஏன்
எல்லாத்துக்கும் லீவுடா, எல்லாத்துக்கும் லீவு.
நாளைக்கா இருந்தா எங்க அண்ணன் மண்டி போட்டிருக்கோம்.
ஏய் விடு தம்பி, சட்டையை இன்னொரு தடவை பிடிச்ச இடத்துல நீ பிடிச்ச பேச்ச மாத்தி பேசுறியே. நான் பிடிச்ச இடத்துல பிடிச்சாத்தேன்னு சொன்னேன். சரி சொன்ன மாதிரியே பிடிக்கிறியே.
7
என்னடா ஏலா ஓலாண்டுக்கிட்டே?
பாட்டு தாண்டா.
எது பாட்டு?
எல்லாம் படை முருகா, சின்ன சின்ன முருகையா, சிங்காரே முருகையா, கொஞ்சி கொஞ்சி அவள் பேசும் செந்தில் வடி வேலவனா.
சின்ன சின்ன முருகையா சிங்காரே முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடி வேலனவே.
என்னடா தம்பி என்ன புடிங்கி புடிங்கி எரியிற? என்ன என்ன புடிங்கி புடிங்கி எரியறீங்களே என்னவா?
அள்ளி
ஏய் அல்ல, ஐயோ பொண்ணு இப்படி பொண்ணு இருந்தா 10 படி அரிச்ச கூட போட்டு ஆட்டிக்கிட்டே இருக்கலாம்டா. ஐயோ
ஏற்புடிக்க கையில் இடைபுடிக்க நீர்வயல் போல் அங்கே நிலம் இருக்க.
ஆஹா
ஏற்புடிக்க நிலபுடிக்க நீர்வயல் போல் அங்கே நிலம் இருக்க.
ஹே ஏர் பிடிக்கே என்ன பிடிக்கே
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே.
ஒண்டியாக போகாதடி பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே. பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான அழகே. இந்த பாட்டுக்கு இதாடா ஆட்டம். ஏட்டா நான் முக்கிட்டு பாரு, நீ ஓனே கருவல ஏறி நிற்கிறியாடா?
அண்ணே பாட்டை நிப்பாட்டாம பாண்ணே, நல்லா ரெண்டு பேரும் ஆடுறாங்க.
ஆ
பார்க்க ஆசைப்படுறேன் பாரு.
ஏன்டா டேய், ஒரே ஒரு கடப்பாறையை வச்சு ஒத்தக்கொடை மலையை சாய்க்க முடியுமாடா?
முடியுமா?
இங்க வாடா.
வாங்க, கூப்பிடுறாருல, ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு பார்க்கணும்னு.
ஏற்கனவே 77 பேர் இவள்கிட்ட போய்கிட்டு
செத்துட்டாங்க அதோட.
தெரியுமா?
ஐயா பெரியம்மா மகளே நல்லா இருக்கீங்களா?
71 பேர்.
அண்ணா நல்லா இருக்காங்கண்ணா.
அம்மா அவங்க நல்லா இருக்காங்களா? ஆத்தா ஐயோ
அண்ணா அண்ணா என்னண்ணா ஏன் செஞ்சுப்புட்டு தெரியலங்கிறீங்க?
தெரியாம வந்துட்டாத்தா. இல்லைன்னா 2 டிராக்டர் டிவி கட்டணும் இவனை நம்பி தேடி.
ஐயோ, அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ இன்னிலேருந்து எனக்கு பெரியம்மா மக.
பெரிய மாமகளா?
நான் அண்ணன் வேணும், சித்தி மையன்.
அப்ப நீங்க எனக்கு அண்ணனா? அண்ணா
மச்சான் தங்கச்சி நல்லா பாத்துக்கோங்க மச்சான்.
யாரு
நீங்க தான் மச்சான் நல்லா இருக்கணும் மச்சான்.
முத ரேகை பதிஞ்சது அவ உடம்புல ஓ ரேகை தான். எந்த விசாரணை வந்தா கூட முத கம்ப்ளைண்ட் நீதான்.
யாராவது பாத்துட்டு நினைக்கிறேன்.
1000 பேர் இருந்தாலும் மருதமணி நீங்க செய்யற மாதிரி இருக்காது.
அதான் தம்பி நினைக்கிறது தப்பு.
என்னது?
என் ரேகை உடம்புல பதிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் அடுத்து அடுத்து என் கையில ரேகையே இல்லையே.
ஐய, உடம்பு வீணா போயிருச்சு, அதனாலதான்
அண்ணே இப்படி எதை அடிச்சிருக்கான்?
கூட்டு போய் நீ செய் போ.
காரைக்குடி கம்மாய்க்குள்ளே கால நேரம் போற உள்ள
காரைக்குடி கம்மாக்குள்ளே காரைக்குடி அம்மாக்குள்ள
எங்க அவரு? எங்க அவரு? மருதமணி.
விஜி, அருவாள் எடுத்து உன் கப்பலிங்க வெட்டி.
ஐயோ, மருதமணி இல்லாம நான் மேடையில நிக்க மாட்டேன்.
அடியே, அவன் போன மேடையில் அதானே உன் கம்பு கூட்டில் பவுடரை போட்டு அரைஞ்சே.
நல்ல வேளை வாசமா இருந்துச்சா?
சி சி
அதுதான் நம்ம ரசிகர் இருந்தா அதே மாத்திரோட போனா கரெக்டா கண்டுபிடிச்சாங்களே.
நீ நடந்தால் நடையழகு, நீ சிரித்தால் சிரிப்பழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு, அழகு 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 அழகு.
அழகு அழகு அழகு. ஆஹா ஓ
ஏய் மனச்சாச்சி, இவன் சூப்பர் ஸ்டாரா?
உண்மையாலுமேங்க
அண்ணே நடறேன்.
ஏய், சந்தையில தார் கம்பு விற்கிற மாதிரி இருக்கான் அவன்.
அப்படி சொல்லாதீங்க, அப்படி சொல்லாதீங்க.
தார்கம்பு தேவ தம்பி 1 லட்ச ரூபா விட்டு மாடு வாங்கினாலும் தார்கம்பு குத்துனா
வா வா.
என்ன சொன்னீங்க?
அதைத்தான் சொன்னேன்.
எங்க இருந்த தலைவா தெரியலா?
அவன் பொம்பளை கிடைக்கணும்னு கடுப்புல பேசுறேன். விஜி, அவங்கிட்ட நீ அனுசரிச்சு போகாத, சீக்கு அதிகமா இருக்கு.
என்னது அவருக்கு எய்ட்ஸா?
ஐயோ
நான் பரவாயில்லையாடா.
ஐயோ,
வா.
இன்னொரு மாத்திரை போடுத்தல.
ஏ, அவன் சேலம் சித்த சிவராஜ் சித்த வயசுல வேலை பார்த்தானடா. மாத்திரை மாத்திரம் கிடக்கு. அவன் ஏற்கனவே மூச்சு திணறல இருக்கேன். விஜி,
மறுபடியும் மாத்திரை போடணுமா?
எங்க அண்ணே சும்மா நகைச்சுவைக்காக உன்னை தொட்டு விளையாண்டுச்சு. ஆனா நீ எப்படி பத்தினியோ அவன் பத்துனே.
என்ன போட்டு பிணைஞ்சாப்ல. அப்படியா?
செம்பரியாடு வெள்ளாடு பத்துனே.
ஐயோ, இந்த மாதிரி ஒரு உண்மையான ஆம்பளையதான், எந்த பொண்ணையும் தொடாத ஆம்பளையதான், எந்த பொண்ணுகிட்டயும் போகாத ஆம்பளையதான் நான் வரமா வர எடுத்திருக்கேன். நான் எப்படி பத்தினியா இருக்கணும்? நீங்க அந்த மாதிரி பத்தினா இருப்பீங்களா?
நீ பத்தினியா இருந்து நான் பத்தனா இருந்து நான் பூமிக்கு பாரமாவா இருக்கணும்? உரலை வாங்கணுமா உலைக்க போட்டு நங்கு நங்கு நங்குன்னு குத்தணும், நாலு குத்தாது.
அவன் திருந்த மாட்டேன் விஜி.
கிரைண்டர் வாங்கினா கொலைய போட்டு நாலு ஆட்டு ஆட்டணும். கோழியா இருந்தா கொத்தணும், மாடா இருந்தா முட்டணும், நாயா இருந்தா நக்கணும்.
நல்லா போட்டு நக்குவ நீனு.
விஜி, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் திருமணம் செஞ்சிருக்கலாம், காதல் செஞ்சிருக்கலாம். ஆனால் நான் கொஞ்சம் வெறிகொண்ட வேங்க.
ஆமா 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 ஆமா, வேங்க வேங்க வறண்டு எரிஞ்சிரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு அப்படியே உள்ள ஓடிடுவாரு.
விஜி, கல்யாணத்தன்னைக்கு காலையிலேயே உன்னை நான் சித்திரப்படுத்தி கோச்சிக்க கூடாது.
ஐயோ, கல்யாணத்தன்னைக்கு காலையில ஏன் சித்திரத்தை ஒருத்தர் தெரியுமா?
ராத்திரி என்ன பண்ணுவாரு?
ராத்திரிக்கு தூங்கிடுவேன்.
நான் முதலிரவுக்கு லேட்டாத்தே வருவேன்.
அதுக்கு முதல்ல நான் இருப்பேன்.
கட்டில் கடியில நான் இருப்பேன்.
வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பேன் என்று சொன்னேன். நீங்க லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவீங்க.
ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு உங்கள் அப்பாட்ட சொல்லி தேக்கட்டில் வாங்க சொல்லி. அதான்
தேக்கட்டில் வேணாம், அதுல கயிறு போடணும். இரும்பு கட்டில் போனால் அது அப்பக்கப்ப டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும், அதுவும் வேணாம்.
வேற என்ன பண்ணலாம்?
வேற என்ன செய்யலாம்? கீழே படுத்துக்கங்க, பாயை விரிச்சு போட்டுறேன்.
நீங்க
நான் வெளியில இருந்து போட்டோ எடுக்கிறேன்.
அண்ணே நானு
ஏய் போட்டோ எடுத்து நான் கழுவி தரேன், நீ வியாபாரத்தை பார்த்துட்டு வாடா.
தலைவா.
ஏய் இந்த கூட்டத்துல நம்ம அந்த வியாபாரம் பார்த்தோம்னா கோடீஸ்வரன் ஆயிப்படலாம். அது வரிசை அடிக்கிறாங்க பாரு.
விஜி
என் உயிர் ஊரா, எங்க ரெண்டு பேரும் உயிர் ஊரா அப்படியே இடம் விடாம நிக்குது.
எதுக்கு போட்டாவுக்கா?
விஜி நான் என்ன செய்ய,
போட்டா எப்ப என்ன ஏலே, என்ன செய்ய போற, என்ன செய்ய என்ன செய்யணும் அந்த பிள்ளை கேட்ட அந்த பிள்ளை சொல்லுமாடா.
முன்ன பின்ன செஞ்சதில்லைன்னு.
ஆமா.
அவரு முன்ன பின்ன செஞ்சது இல்லையா?
அண்ணே நீ சொல்லி கொடுண்ணே.
நம்ம ரெண்டு பேரும் செஞ்சோம்ல முன்ன பின்ன, அத ஒரு தடவைக்கு ராதாக்கு சொல்லி தரீங்களா?
ஏய் அவன் இருக்கும்போது சொல்லாத, அப்புறமா பாத்துக்குருவான்.
ஏ யூடியூப்ல அதெல்லாம் சொல்ல மாட்டாங்கப்பா.
அவனுக்கு தெரிஞ்சிடாமா போல, அப்புறம் கொஞ்சம்.
அண்ணே நீ ராதானன் மட்டும் சொல்லி கொடுத்துருக்க, எனக்கு சொல்லி கொடுக்கவே இல்லையே.
ஏ உனக்கு சொல்லித்தர்றேன்டா, இருடா இருடா தம்பி. அதை சொல்லி கொடுக்கத்தானே ஆண்டவன் இளைஞர் பூரா என்னை படுத்து விட்டுருக்கியா. டொங்காசு போடத்தே டொங்காசு போடத்தே.
I love you Viji.
மாத்திரை வேணும்ன்ற ஆள் பூரா வெளியில வாங்க வா.
எப்படி தெரியுமா காதல்?
ஒரு மாத்திரை 120 ரூபா. பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா பின்னாடி வா.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
முருகா,
ஏ அம்மன் பா.
முருகனோட அம்மா. ஏண்டா ஏண்டா ஒத்த கண்ணு முண்டை.
முருகனை பெத்தெடுத்த தாயே.
ஏறுப்பா இரு தம்பி. மாவு பிணைஞ்சது யாரு? நான்.
ஆமா நான் சுட்டு விடுறேன், நீ வாட்டுக்கு வா.
நீங்க என்ன பண்றீங்க?
அடி நீ பிணந்து பிணந்து போடுற, நான் ஒட்டிய தக்கு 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 தக்கு.
சக்கு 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 அப்படி.
ஏய் விஜய், குண்டக்க மண்டக்க வஞ்சி வருவேன்.
கூட்டம் நிறைய இருக்குல்ல, அடிச்சு விடுறேன்.
உனக்கு ஒரு மரியாதை வச்சிருக்கேன் விஜய்.
உனக்கு நான் மரியாதையே வைக்கல.
நான் பாடிக்கிட்டு இருக்கேன், அவனோட ரொமான்ஸ் பண்றேன்.
அவர் நல்லா பண்ணுவாரு.
ஏ ஐயோ.
ஐயோ கண்ணடிக்க.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் விஜி புள்ள, உன் பிரியமத கூறணும் இந்த ஊருக்குள்ள. கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
காதில் குறும்பி எடுக்கிறான்னா அவன் குனிறான்னு அர்த்தம்.
நான் கை ரெண்டும் பின்னாடி வச்சுக்கிட்டே என்னை நீ சொன்னேன்னு வச்சுக்க. அந்த முருகா முருகா ஆறுமுக கடவுளே, திருச்செந்தூர் முருகா, திருப்பரன்ற முருகா, உன் சூளாயத்துல இருந்து குத்து. அங்க சூளாயத்துல வேணுது இருக்கும்.
நீ இப்போ சட்டையை கழட்டிட்டு ஏன் போன? ஏன் போன?
என்ன நீங்களா காட்டிக்கிறீங்க? நீங்களா இதை நானா கலட்டினேன். என்ன
கச கசன்னு வேறு.
அந்திஜாய நேரத்தில் அண்ணமே உன்னை எண்ணி எண்ணி
அந்தி சாய் நிறத்துல அண்ணமே உன்னை எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா. ஆட்டு தொலியை உரிச்சிட்டு ஆட்டை காணா.
ஐயோ
டேய் வாங்க ப்ரோ, உங்கள் நடிப்புலாம் அங்கிட்டு குட்டி வச்சுக்கிறணும். உன்னைய பற்றி எனக்கு தெரியும்டா, கெட்ட ரோக்கர்னு.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் தம்பி?
சென்ரேட்டில் டீசல் இல்லையா?
அதுக்கு தான் நான் ஊத்த போனேன். ஐயோ இப்ப முண்டமா விட போறானு.
பனமரத்து ஜெயங்கொண்ட பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையில
எச்சீதரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
அன் An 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 an.
இது என்னடா இளங்குடி மாதிரி?
மாத்திரை இப்பதான் வேலை செய்யுது.
இது இருந்தா தானே போடுவ.
ஐயோ என்னாச்சு இப்பயே?
எனது அன்பு தம்பி அழகா அழகா படைச்சு இப்படி மண்டையில ஒரு மயிரை படுத்தி இத்தனை ஓதத்தை தொங்க விட்டுட்டாயே.
ஏறுனது நானும் ஏறுனது அன்பாலயம், இறங்குனது காரைக்குடி,
ஏறுனது அன்பாலயம் இறங்குனது காரைக்குடி.
ஏறுனது ஏ இந்த வீச்ச மரத்தை வேலை உள்ள வச்சு கொண்டே இருக்கு, கூசாம இருக்கா
என்ன நீங்க? ஆமா இத போட்டுக்கிட்டு பண்ணுங்க.
அந்த பிள்ளைக்கு அந்த மாதிரி செஞ்சு.
ஐயா
இறனது ஏற புலானா இறங்குனது சோழ வந்தேன், சோழ வந்த பக்கத்தில செல்லையா, தை புறப்படையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா, தை புறப்படையா தெருவாக்க சொல்லையா சொல்லையா. கட்டான கட்டழகி தூக்குடா மூஞ்சூறு மாதிரி வாய வைடா. ஏய் மூஞ்சூறு மாதிரி கிடையாது இது, முண்டை முக்குளிப்பேன் வாய் மாதிரி இருக்கு. ஊசிய வை, பன்னி சூத்து மாதிரி இருக்கு முண்டை. டேய்
அதையும் விடலையாடா நீ?
ஊசிய வை. ஏய் கிடையேறி தப்பிக்கிட்டு போய் கூலத்தை திண்டேன்னா உன்னை கொண்டே விடுவேன்.
என்னங்க என்னங்க என்னங்க?
நீ இங்க வா, உன்னே நம்ப முடியாது.
இந்த ஏத்து வீட்டுக்காரன் குழு காஞ்சிட்டேன். தள்ளி நெல்லு. மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குல வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு. காரைக்குடி ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா MKR ஆள வட்டம் போடுதம்மா.
அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுச்சுண்ணே.
சோடி பொருத்தத்தை பார்க்க இந்த காரைக்குடி வட்டாரமே வண்டி கட்டி வரும். எவ்வளோ அழகான திருமணம், மாப்பிள்ளை அழகு.
சரோஜா தேவி.
என்னவா அப்படி இல்லை, அப்படி உன்னைய பார்த்தா அனகுண்டா மாதிரி இருக்கு. இவன் முண்டை 10 நாளா இறதுங்காத நல்லாம்பு குட்டி மாதிரி இருக்கேன். ஏ விஜய், உன் மனச்சாட்சியை தொட்டு சத்தியம் பண்ணி சொல்றீ, அவனை உனக்கு பிடிச்சிருக்கா? அவங்க அப்பத்தாட்ட போனதுக்கே அதை நாண்டுக்கிருச்சு.
அடிக்காதீங்க அவரை, எனக்கு வலிக்குது.
அடிக்குது குளிரு.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா. உன் பிரியமாத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமாத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ப்ரோ லெஃப்ட் சைடு தானே உங்களை ஊன்னு வச்சுருந்தேன், இங்கே எப்படி வந்தீங்க?
அப்ப எப்ப உங்களுக்கு நிதானமே மாறிடுது.
ஏன் what bro?
மாலையை போடுறீங்க, நீங்களா காட்டிக்கிட்டீங்க, அங்கிட்டு இருந்தோன்னு இங்கிட்டு வந்து பாட்டுனீங்க. என்ன தம்பி,
உன் காதலை சொல்லு.
நீ காதுல சொல்லு, நான் வாயில சொல்றேன்.
நல்லா நல்லா.
இப்போ என்ன பண்ணுறேன் நான் பார்க்க.
நீங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே எப்படி தெரியுமா இருக்கணும்? 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எங்கும் வாழணும். சோழ வனத்தில் ஒரு சோடி குயில் போல தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள கையில கண்ணு படு மொத்தத்தில கட்டழகா அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் 100 வருஷம் இந்த ராதா ராதா.
ஐயோ ஆண்டவா முருகா, உனக்கு மாதிரி எனக்கு வள்ளியும் தெய்வானை அமைஞ்ச மாதிரி.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்லை நீ வாடு தனியாளா நீனு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை இப்படிக்கு வீட்டுக்கு திருவாளு உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சொத்து வீடு வாசல் இருந்தாலும் சொந்த பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட உள்ள ரெண்டு ஒட்ட விட்ட கல்யாணம் தான் கசக்கும்.
100 வருஷம்
இந்த ராதாவு மருதமணி பேரு விளங்க
இங்கு வாழணும்.
உசில மணியாட்டம் மணவத்தான் பாரு, தெருவில் அசைஞ்சாடும் திருவாரு பேரு. ஓரம் போச்சு போல குடிச்சாரு தாரம் தாண்டி அணைச்சாக்கா வாரம். இவரு 7 அடி நடக்கும் 7 அடி நிலவ நின்னுக்கிட்டு தொட்டுடுவோம் பாரு. மனைவி குள்ள மணி உயரம் 3 அடி இரண்டும் இணைஞ்சிருந்தா கேலி பண்ணு ஊரு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது கட்ட குட்ட என்று கிடையாது. இந்த ஒட்டகம் தான் கட்டி கொள்ள புட்டகத்தை புடிச்சான். 100 வருஷம் 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க வாழணும். உலவனத்தில் ஒரு சோடி குயில் போல் போல்.
என்னடா செய்யற? டேய் இம் இத்து இப்பு அக்கன்.
அவர் என்ன செஞ்சாரு?
வாத்தா உனக்கு நான் சொல்லித் தரேன். ஐயோ.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் பேரு வழங்க இங்க வாழணும்.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
முழுக்க சிந்து பாடணும்.